வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது வந்து டீத்தூள். டீத்தூள் கடையில் நாங்கள் பஜாருக்கு போவா தூரம், கடைங்களுக்கு போவா தூரம், டீ கடையில் டீ குடித்தோம்னா அவங்கக்கிட்ட டீ தூள் வாங்கிட்டு வருவேன் ஒரு கவரில். அதை காய வச்சு காய வச்சு சேர்த்து வச்சேன். இப்போ அந்த டீ தூளெல்லாம் வந்து நம்ம இந்த செடிங்களுக்கு போட்டுற போகிறேன். தக்காளி செடி வந்து உயரமாக போயிட்டு இந்த காய் வச்சிருக்கு. இந்த காய் வைக்கிறதுக்கு நான் வந்து பாலினேஷன் இப்படி பண்ணி விடுவேன். அப்புறம்தான் இது காய் வைக்குது. சும்மா அப்படி இப்படி லேசாக த அமுக்கி விட்டாவே போதும். இதோ இந்த மாதிரி அமுக்கி விட்டால் மட்டும்தான் இது காய் வைக்குது. இதில் வந்து கொத்து கத்திரிக்காய் வச்சுருந்துச்சி, அதை கட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து அந்த செடிங்களுக்கெலாம் குறைஞ்சிட்ருக்கோம் சத்து. அதனால் இப்போ இந்த டீ தூளை இந்த செடிங்களுக்கு போட போகிறேன். இதுதான் என்னோடய கார்டன். ராக்கெட் அடுப்பு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அள்ளி வந்து பொழைச்சிக்கிச்சு. மாற்றி நட்டதில் தாமரை போயிடுச்சு. நிறைய நட்டேன் தாமரை, அது போயிடுச்சு. இதெல்லாம் வந்து கீரை, அந்த கீரையோட விதை வந்து தண்டு கீரையோட விதை வந்து விழுந்து நிறைய முளைச்சிருக்கு. இந்த கோவச்ச கோவக்காய் செடியில் நிறைய காய் வைக்குது. ரெண்டு மூணு இன்னும் கொடி நிறைய போகலை. அதே மாதிரி ட்ராகனும் நல் கீழே வந்து மடங்கி மடங்கி என்ன தூக்கி விட்டாலும் வந்து மடங்கி மடங்கி இவ்வளோ தூரம் போயிருக்கு. இந்த பக்கம் இருக்கிற கார்டன் அவ்வளோதான். இது இந்த பக்கம் இருக்கிற கார்டன். இப்போ இந்த இந்த பக்கம் இருக்கிறத காமிக்கிறேன். மூணு லைனு. இந்த கனகாம்பரம் செடியிலேருந்து கட் பண்ணி கிளைய இதோ இதுலேருந்து அப்படியே வேர் வரும். மழை நாளில் வெயில் நாளில் இந்த இதுலேருந்து வேர் வரும். இதை கட் பண்ணி இந்த இதுலேருந்து வரும், இந்த கணுக்கு கணுக்கு வரும். அதை கட் பண்ணி இதை போட்டிருக்கேன் பாருங்கள். பதியும். யாராவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா இலவசமாக தான் பார்சல் சர்வீஸ்காரங்க வந்து ஐம்பது ரூபா க கேட்குறாங்க. அதுக்கு மட்டும்தான் நான் காசு வாங்குகிறேன். என்னோடய செடிக்கு வந்து நான் காசு வாங்கிறதில்ல. அந்த டப்பாவுக்கும் பார்சல் பண்ணுறதுக்கு உண்டான சொல்யூஷன் டேப்புக்கும் தான் நான் காசு வாங்குகிறேன், செடிக்கு இல்லை. இதுதான் என்னோடய கார்டன், நான் வச்சுருக்கிற செடிங்க.
இப்போ இதெல்லாம் முள்ளங்கி, கோஸு இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். முளைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ இந்த டூ டீ தூளை இதில் போட்டுடலாம். இது இந்த பக்கம் இருக்குது வேர், வேருக்கு பக்கத்தில் போட்டுடுறேன். மேலே போட்டால் வந்து எறும்பு தொல்லையாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சோண்டு மண்ணை எடுத்துட்டு போடுறேன். இதுதான் கொத்து கத்திரிக்காய். இதில் வந்து எறும்பு வச்சுருக்கு. அதனால் நம்ம வந்து வேப்பந்தழையோ வேப்பம் புண்ணாக்கோ இருந்தால் கூட போட்டுடலாம். நான் வந்து வேப்பந்தழை போடுறேன். இந்த டப்பாவில் வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அதில் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். அந்த வேர் வேர்லேயே வந்து எறும்பு இதோ அதில் போட்டு விட்றேன். இந்த மாதிரி வேரில் வந்து எறும்பு இருந்துச்சுன்னா நம் நான் வந்து வேப்பந்தழை, எருக்கந்தழை இதெல்லாம் போட்டு தண்ணியை ஊற வச்சுருக்கேன். அந்த தண்ணியை வடிகட்டி ஊற்றுவேன். சங்குப்பூச்சி நாற்று நம்ம வந்து இப்போ நட்டோம்னா அதை சாகடிச்சிரும். இதில் இந்த மூணு பாட்டில்லையும் குறைய குறைய ஒரு பாட்டில் காலி ஆயிடுச்சு. நாலு பாட்டில் வச்சுருக்கேன். குறைய குறைய நான் வந்து போட்டு போட்டு புது புதுசாக வந்து எருக்கந்தழையும் வேப்பந்தழையும் போட்டு ஊற வச்சு ஊற வச்சு வச்சுருவேன். அதை வடிகட்டி ஊற்றுனா எல்லாம் செத்துரும். அந்த மாதிரி நீங்களும் டீ தூள் கிடச்சிச்சின்னா நம்ம டீ போடுறத கூட செடியில் வந்து நம்ம கொஞ்சோண்டு மண்ணை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சிடணும். மேலேயே போட்டால் சங்கு பூச்சும் எறும்பும் வைக்காது. அது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.